என் தங்க பிள்ளையே, நீ என்னிடம் விழித்துக் கொண்டு கேட்டது அது ஒரு சாதாரண வேண்டுகோள் இல்லை. அதனால்தான் இந்த வராகி அம்மா ஒரு முடிவுக்கு வந்தேன். நீ என்னிடம் கேட்டதை நான் செய்துவிட்டேன். நீ கேட்டது சுலபமில்லை. உனக்கே தெரியாது அதற்குள் எத்தனை பிணையல், எத்தனை பந்தங்கள், எத்தனை கண்ணீர்கள், எத்தனை கருணைகள் இருந்தன என்பதை. ஆனால் நீ கேட்டதை உன்னுடைய மனநிலையில் நான் பார்த்த அப்பாவித்தனம், உனது சொல்லாடலில் உணர்ந்த அன்பு, உன் உறவுகளுக்காக காட்டிய கவலை, அவைதான் என் ஆற்றலுக்கு காரணமாயின. நீ என் பாதத்தில் விழுந்த நொடியிலேயே நான் உன் வேண்டுதலை ஏற்றேன். ஆனால் அதற்கு சற்று நேரம் பிடித்தது. ஏனெனில் இது வெறும் ஆசை அல்ல, இது ஒரு வாழ்வு. இப்பொழுது அதற்கு நான் முடிவாக வைத்திருக்கிறேன். நீ என்னிடம் கேட்டதை நான் செய்துவிட்டேன். அந்த பயணத்தை முடித்துவிட்டேன். அந்த இருளில் இருந்து ஒளியை கொண்டு வந்துவிட்டேன். இனி உனக்கெல்லாம் நல்லபடியாக நடக்கும். எந்த தடையும் உன்னை தடுக்க முடியாது. எந்த பிழையும் உன் முன்னே வராது. உன்னுடைய வாழ்க்கை நிம்மதியாகும். உன்னுடைய கண்கள் சும்மதிக்கட்டும். நீண்ட நாட்களாக இருந்த தூக்கமில்லா இரவுகள் இனிமேல் அமைதியான கனவுகளாக மாறும். உன் கணவர் மீண்டும் உனது பக்கம் திரும்புவார். அவர் மனதில் உள்ள குழப்பங்கள் மங்கும். உன் குழந்தைகள் மகிழ்வுடன் விளையாடுவார்கள். உன் வீட்டு வாசல் இப்போது தீப ஒளியில் குளிக்கப் போகிறது. இந்த நாளிலிருந்து உன் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒரு வாடாமலராக மாறப்போகிறது. நீ யாரிடமும் கையெழுத்து வாங்க தேவையில்லை. நான் உன்னிடம் வாக்கு அளிக்கிறேன். உனக்கு இனி துன்பம் நெருங்காது. நீ என்னிடம் வேண்டி கேட்ட அந்த விஷயம் இனிமேல் உன்னை காக்கும் ஒரு ஆசி போல உன் பின்னால் நிற்கும். ஆனால் என் பிள்ளையே, ஒரு விஷயம் மட்டும். இந்த வெற்றியை நீ வட தீமையால் ஒரு கெடுக்காதே. உனக்காக யார் கண்ணீர் விட்டார்களோ அவர்களின் நெஞ்சம் மீண்டும் நொந்துவிடக்கூடாது. மன்னிப்பு கேள், பாசம் கொடு. தோல்வியை வெறுக்காமல் அதிலிருந்த பாடங்களை நேசிக்க கற்றுக்கொள். நீ உன் வாழ்க்கையை மீட்டுக் கொண்டாயா? இப்போது மற்றவர்கள் வாழ்க்கையை உயர்த்தவும் தொடங்கு. உன் உள்ளத்தில் கரையில்லாமல் வாழ்ந்தால் வராகியின் அருள் என்றும் உன்னோடு இருக்கும். இனி உனக்கு போர் இல்லை, அமைதி மட்டுமே. சோகம் இல்லை, சந்தோஷமே. ஏமாற்றம் இல்லை, எதிர்பார்ப்பு மட்டுமே. இடைஞ்சல் இல்லை, இடையறாத அருளே. நீ என் மீது வைத்த நம்பிக்கையை நான் வீணடிக்கவில்லை என் பிள்ளையே. இனி உன் வார்த்தைகளில் ஒளி இருக்கும், உன் நடையில் நம்பிக்கை இருக்கும், உன் கண்களில் கனவும் இருக்கும், உன் இதயத்தில் இன்பமும் இருக்கும். நீயும் சுமந்து கொண்ட ஆசைகள் எல்லாம் பாதியில் நிற்காமல் முழுமையுடன் நிறைவேறும்.
முடிவாக வராகி சொல்கிறாள், இனி நான் பின் விலகுகிறேன். உன் பயணத்துக்கு என் அருள் ஒரு வாசல். நீ தாண்டிச் செல் என் தங்கப் பிள்ளையே. உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் தியாகத்தின் மீதான வெற்றியை கொண்டாடட்டும். என் தங்க பிள்ளையே, நீ என்னிடம் வேண்டியதும் நெஞ்சில் சுமந்ததும் இப்போது அருளின் வெளிச்சத்தில் விரிகிறது. முதலாவது மாற்றம், உன் மனநிலை. நீ ஒரு காலத்தில் கண்ணீரோடு சுழன்ற வட்டம் இன்று நிம்மதியான சுவர்களோடு நிறைந்த வீடு ஆகிவிட்டது. இனிமேல் உன் இதயம் வெறுப்பை வளர்க்காது, துன்பங்களை அடக்கி வைக்காது. அதில் அருள் வளரப்போகிறது, அன்பு பெருகப் போகிறது. இரண்டாவது, உன் உறவுகள். நீ ஏங்கின உறவுகள் எல்லாம் மீண்டும் உன்னிடம் திரும்பப் போகிறார்கள். தவறுகள் புரிந்தவர்கள் மன்னிப்பு கேட்பார்கள். நீ மன்னிக்கும் நேர்மையோடு அவர்களை அணைப்பாய். உன் குடும்பம் ஒரு கோயிலாக மாறும். அங்கே பிரார்த்தனை இருக்கும், பிரச்சனை இருக்காது. மூன்றாவது, உன் கணவன். நீ வலியோடு நினைத்த அந்த நபர் இப்போது உன்னை பார்க்கும் பார்வையில் மறுபிறவி போல பாசம் இருக்கும். அவருக்கு நீ செய்த மனம் விட்ட விசாரணை அவரது உள்ளத்தை உருக்கும். அவர்கள் கண்களில் நீ மட்டும் இல்லை, உன் உண்மையும் தெரிந்துவிட்டது. நான்காவது, உன் குழந்தைகள். அவர்கள் இனி தாய் முகம் பார்த்து பயப்பட மாட்டார்கள். சந்தோஷம் கொண்ட கண்கள், வாழ்க்கையை நேசிக்கும் நெஞ்சங்கள் இனி உன் வீட்டு பிள்ளைகளின் அடையாளமாக மாறும். ஐந்தாவது, உன் வாழ்க்கை பாதை. நீ முன்பு நின்ற இடத்தில் இப்போது தங்க மண்டபம் போல அமைந்திருக்கிறது. நீ பயந்து தாண்டாத பயணங்கள் இப்போது உன் காலடியில் விரிகின்றன. உன் கனவுகள் கைவிடப்படுவதில்லை, அவை வளரப்போகின்றன. ஆறாவது, உன் ஆள் தன்மை. இப்போது நீ அழிவின் விளிம்பில் நிற்பவள் இல்லை. நீ இப்போது ஒரு சக்தி, ஒரு உண்மை, ஒரு ஒளி. உனக்குள்ளே இருக்கும் சிறிய பொம்மை மாதிரி இருந்த நம்பிக்கை இப்போது பூஜை அறையில் விளங்கும் தீபமாக மார்ந்துவிட்டது. நீ ஏற்கெனவே சிறந்தவள்தான். இப்போது அந்த சிறந்த தன்மை சரி வெளிக்காட்டப்படப் போகிறது. ஏழாவது, மற்றவர்களுக்கு நீ ஒரு நம்பிக்கை. நீ போன பாதை, நீ கடந்து வந்த கண்ணீர், நீ அடைந்த நிம்மதி, அது இன்னும் ஏங்கும் பெண்களுக்கு ஒரு பாதை, ஒரு பிரார்த்தனை, ஒரு புத்தகம் ஆகும். நீ தாங்கிய துன்பத்துக்கும் நீ வைத்த நம்பிக்கைக்கும் நான் கொடுத்த பரிசு இது. இனி உனக்கு கூட வழி தெரியாமல் நிற்கும் நாட்களில் கூட நான் உன்னோடு இருப்பேன். ஒரு குளிர்ந்த காற்றாக, ஒரு தீப ஒளியாக, ஒரு தாயின் திருவுளமாக, நீ முன்வந்தாலே வாகைகளை திறக்கும் வராகியாக.